ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்கிற ஆனால் நம்ம உடம்புக்கு நிறைய நன்மை செய்யும் ஒரு பருப்பு வகையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க காராமணி. நம்ம ஊரில் காராமணி நம்ம சமையலில் பருப்பு வடை, சுண்டல் குழம்பு, பருப்பு சாதம், கூட்டு எல்லாத்துலேயும் வரும். அது கருப்பு கண்களோட இருப்பதால் பிளாக் ஐடு பீன்னு கூட ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த பயிராக இது இருக்கிறதால பயிர்களின் ராணி அப்படின்னு காராமணியை சொல்கிறாங்க. இந்த காராமணியை சாப்பிடுவதால் உடலில் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன, சர்க்கரை நோயாளிகள் இந்த பயிரை ஏன் தவற விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லப்படுற காராமணியில் கிளைசிமிக் குறியீட்டின் அளவு ரொம்பவே குறைவு அப்படின்றதால சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாக உள்ளது. நீரிழிவு நோயாளிகளின் இந்த பயிற்சினை சாப்பிட்டு வரும்போது இன்சுலின் சுரப்பு சீராகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயர் ரத்த பிர சர்க்கரை பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு வரவங்களுக்கு இந்த காராமணி பயிறு சிறந்தது. காரணம் என்னென்னா, இதில் சர்க்கரையை தவிர பல்வேறு நோய்களை சீராக்கும் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. காராமணியில் உள்ள மெக்னீசியம் இன்சுலின் சுரப்பிகளை சீராக்குது. நார்ச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், புரதச்சத்து, வைட்டமின் சி போன்றவை அடங்கிய இந்த பயிர்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கக்கூடியது. அதிக நார்ச்சத்து என்பதால் மலச்சிக்கலுக்கு சிறந்த தீர்வாக காராமணி திகழுது. இதனால் உடம்புல தேங்கியிருக்கும் நச்சுக்கள் கழிவுகளும் வெளியேறி உடல் எடையை குறைக்க உதவ. அதை விட முக்கியமாக அரை கப் காராமணியில் ஒரு கிராம் கொழுப்பு மட்டுமே இருப்பதால் உடல் எடை குறைப்போருக்கு தேர்ந்த உணவாக உள்ளது. ஃபோலேட் அப்படிங்கிற இரும்பு சத்துக்கள் கர்ப்பிணிகளுக்கு அவசியம் தேவையாக உள்ளது. அந்த சத்துக்கள் அபரிமிதமாகவே காராமணியில் அடங்கியிருக்கு. கர்ப்பிணிகள் காராமணி சாப்பிட்டு வரும்போது குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கும் ஆபரமாக இருக்கும். பாலூட்டும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு கட்டாயம் சாப்பிட வேண்டியது இந்த காராமணி தான். குளிர்ச்சி தன்மையுடைய காராமணிகள் உடலில் உள்ள உஷ்ணத்தை தணிக்குது. பித்தம், கபம் இரண்டனையும் அளவுகளில் குறைக்க உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளதால் சருமம் பொலிவு பெறும். இதே ஆக்சிடென்ட்ஸ்கள் கேன்சர் அபாயத்தையும் தடுக்க செயல்படுது. முக்கியமாக குடல் புற்றுநோய்களை எதிர்க்கும் பண்புகள் இந்த காராமணிக்கு நிறையவே உள்ளது. வைட்டமின் பி உள்ளதால் கல்லீரல் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளையும் காராமணி தீர்க்குது. அதனால் ஈரலை தாக்கக்கூடிய நோய்கள் முதல் மஞ்சக்காமலை வர இந்த காராமணி மருந்து மாதிரி உபயோகப்படுது. காராமணியில் உள்ள மெக்னீசியம், மேக்னீசியம் சத்துக்கள் உடல் எலும்புகள், பற்கள் உறுதி கொள்ள செய்யுது. தசைகளுக்கு புரோட்டீனும் கால்சியமும் காராமணியில் நிறையவே உள்ளது. உடலின் தசைகளையும் எலும்புகளையும் பலப்படுத்துவதுடன் சருமத்தை கவசம் போல காத்து தோல் சுருக்கத்தை தடுக்குது. இரவில் தூக்கம் வராமல் அவதிப்படுறவங்களுக்கு காராமணி கை கொடுத்து உதவும். இந்த பயிர்களில் ட்ரிப்டோபன் அப்படிங்கிற சத்து நிறைந்திருப்பதால் உடல் சோர்வை நீக்கி நிம்மதியாக தூ தூங்குறதுக்கு வழிவகுக்குது. தட்டை பயிர்களில் அதிக அளவிலான நார்ச்சத்து புரதமும் நிறைந்திருப்பதால் வயிற்றில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி செரிமான செயல்முறைக்கு உதவிடும். வயிற்று சுகவீனம் சரியாகி உணவுகள் செரிக்க உதவிடும். தொடர்ந்து காராமணி உணவில் சேர்த்துக்கொள்பவர்களுக்கு கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கும். முடி உதிர்வையும் இது தடுக்குது. இதில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் சி சத்துக்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்கள் நிறைந்தது. இதனால் இயக்க உறுப்புகளால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து சரும அணுக்களை பாதுகாக்குது. கலோரிகள் குறைவானது. பசியை கட்டுப்படுத்தும், நீண்ட நேரம் நிறைவுணர்ச்சி தரும். அதனால் எடை குறைப்பு நேர்ந்திடும். விட்டமின் சி இருப்பதால் சளி, காய்ச்சல், தொற்றுகள் போன்றவற்றை எதிர்க்கும் சக்தி அதிகரிக்கும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. இரத்த சர்க்கரையை திடீர்னு அதிகரிக்காது. கால்சியம், பாஸ்பரஸ் இருப்பதால் எலும்பு பலம் கூடும். காராமணியோட பக்க விளைவுகள் என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபைபர் அதிகமாக இருப்பதால் சிலருக்கு வாயு உண்டாகும். சமைக்கும் முன் ஊற வைத்தால் குறையும். அதிக அளவில் எடுத்தால் அதிக உள்ள ஆக்சலேட் கல் உருவாகும் வாய்ப்பை அதிகரிக்கும். கிட்னி நோயாளிகள் அதிகம் புரதம் உட்கொள்வது பாதிப்பை தரும். சிலருக்கு பருப்பு வகை அலர்ஜி இருக்கும். தோல் பொடிப்பு, அரிப்பு, வீக்கம் வரலாம். இந்த காராமணியை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். சுண்டல், கூட்டு, குழம்பு, பருப்பு வடை, அப்படி இல்லைன்னா ஊற வச்சு முளைக்கட்டிய சாலடாக சாப்பிடலாம். குறைந்த எண்ணெய், குறைந்த உப்பு பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. காராமணி நம்முடைய பாரம்பரிய உணவில் ஒரு சிறந்த ஆரோக்கியமான பருப்பு வகை. அளவோடு எடுத்தால் உடலுக்கு நிறைய நன்மைகள் தரும். ஆனால் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரோட ஆலோசனையுடன் தான் இதை எடுத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.